இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாவது வருகைக்கு நம்ம நாம எப்படி ஆயத்தப்படுத்திக் கொள்ள முடியும், மற்றவர்களை எப்படி ஆயத்தப்படுத்தலாம் அப்படிங்கிற காரியங்களை நம்ம தொடர்ந்து கடந்த நாட்களிலேயே பார்த்து கொண்டு வருகிறோம். இதிலே ஜனங்கள் இயேசுவை உண்மையிலேயே அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா அதற்கு மிக முக்கியமானது அவர்களுக்கு சரியான சுவிசேஷம் அறிவிக்கப்படணும் அப்படிங்கிறத போன காணொலியில நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்தியாவிற்கு சுவிசேஷம் வந்தும் கூட இன்னும் பலர் சரியான விதத்திலே தேவனை அறிந்து கொள்ளவில்லை. அதற்கு முக்கியமாக பல காரணங்கள் இருந்தால் அதில் ஒரு காரணமான தகுதியற்ற சுவிசேஷகர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போன காணொலியில நம்ம பார்த்தோம். அதாவது தேவனுடைய வழிநடத்துதலை பெறாத, தேவ அபிஷேகத்தை பெறாத பல நபர்களும் நாங்க சுவிசேஷம் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவனை தகாத விதமாய் அறிவிக்க முற்படுகிறதுனாலே ஜனங்களிடத்திலே சுவிசேஷத்தின் ஒளி ஊடுருவி செல்லவில்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்திலே வந்த பொழுது பன்னிரண்டு வயதிலேயே வேத பாரகர், பரிசேயர்கள் இவர்களோட கூட வேத வசனங்களை வியாக்கியானம் பண்ண அறிந்திருந்தும் கூட முப்பது வயது வரைக்கும் அவர் ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிற நாள் வரைக்கும் காத்திருந்து அதற்கு பின்பாகத்தான் தன்னுடைய சுவிசேஷ ஊழியத்தை அவர் தொடங்கினார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இருளில் உள்ள மனிதர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரசங்கத்தை கேட்ட அத்தனை ஜனங்களும் தேவனாலே தொடப்பட்டார்கள். அது மட்டும் இல்ல, தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் அறிவுறுத்தினதும் கூட, நீங்க காத்திருங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே வருவார், அதற்கு பின்பாக அவருடைய வழிநடத்துதலின்படி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். அதன்படியே சீஷர்கள் மேல்வீட்டரிலே காத்திருந்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பிற்பாடுதான் தங்களுடைய ஊழியத்தை முறையாக துவக்கினார்கள். அதனாலே பாரம்பரிய திருச்சபைகளோ பெந்தைகோஸ்தை திருச்சபைகளோ தேவ ஆவியை பெறாத எந்த மனிதன் செய்கிற உபதேசத்தினாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது துளி அளவு கூட ஜனங்களை தேவனிடத்திலே திருப்பாது. உலகத்தில் உள்ளவர்களுக்கு தேவனுடைய வழிகள் பைத்தியத்தை போல தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார். அதனால அந்த பைத்தியம் தெளிகிற வரைக்கும் அவர்களுக்கு தேவனுடைய வழிகள் எப்படிப்பட்டது அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வு இருக்காது. அதை பின்பற்ற அவர்களுக்கு மனதும் இருக்காது. ஒரு மனநிலை சரியில்லாத நிறைய பேரை நீங்க ஒரு இடத்துல அழைத்து கொண்டு வைத்து அவங்க இடத்துல போயிட்டு நீங்க பாருங்க, சரியா ட்ரெஸ் பண்றது இல்ல, பல்லு விளக்குறது இல்ல, குளிக்கிறது இல்ல, தலை சீவுறது இல்ல, எல்லாத்தையும் முறையா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் அவர்களுக்கு உட்கார்ந்து உபதேசம் பண்ணுகிறதுனாலே அவர்களிடத்துல ஏதாவது ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்து விட முடியுமா? முடியாது. முதலாவதாக அவர்களுடைய பைத்தியத்தை தெளிவிக்கிறதற்கு அவர்களுக்கு மருத்துவ உதவி வழங்க வேண்டும். அவங்க சரியானதற்கு பின்பாக நீங்க சொல்லாமலேயே அவர்கள் தங்களை தாங்களே சரிப்படுத்திக் கொள்வார்கள். இன்றைய திருச்சபையும் இந்த தவறைத்தானே செய்து கொண்டிருக்கிறது. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்த உலகத்தின் மயக்கமுள்ள அத்தனை ஜனங்களையும் திருச்சபைக்குள்ளே கூட்டிக் கொண்டு வந்து வைத்து அவர்களுக்கு தினமும் விசுவாசத்தை பற்றி, அன்பை பற்றி, கீழ்ப்படிதலை பற்றி அப்படி பல விதத்திலே உபதேசத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறதுனாலே துளி கூட அவர்களிடத்திலே நீங்கள் மாற்றத்தை உண்டு பண்ணிவிட முடியாது. ஒருவேளை உபதேசங்கள் எல்லாம் நல்லவைகள் தான், ஆனா அவைகளை கேட்கக்கூடிய பின்பற்றக்கூடிய மனநிலையிலே இந்த ஜனங்கள் இல்லை. இத கூட புரிந்து கொள்ளாது தொடர்ந்து இந்த மாதிரியான ஜனங்களை கூட்டி வர வைத்து அவர்களுக்கு வாரம் வாரம் உபதேசம் கொடுக்கறதுனாலயோ, விசேஷித்த கூட்டத்தை நடத்தி அவர்களை ஆறுதல் படுத்தி அனுப்புகிறதுனாலயோ, பெரிய அற்புதங்கள் அடையாளங்கள் இவைகளெல்லாம் நிகழ்த்தி காண்பிக்கிறதுனாலயோ, சுகமளிக்கிற கூட்டங்கள், கட்டுகளை உடைக்கிற கூட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான பெயர்களிலே நம்ம கூட்டத்தை பெருக்கி காண்பிக்கிறதுனாலயோ எந்த ஜனத்தினுடைய மனதும் மாறப்போகிறது இல்லை. இந்த ஜனங்கள் தேவனிடத்திலே சேர்க்கப்பட போவதும் இல்லை. ஒரு மனிதன் தேவனிடத்திலே உண்மையாக சேர்க்கப்படணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு முதலாவதாக தேவை மனமாற்றம். அந்த மாற்றத்தை அடையாமலேயே ஒரு மனிதன் திருச்சபையிலே அங்கத்தினராக இருக்க முடியும், திருவிருந்திலே பங்கு பெற முடியும், திடப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு போலியான வகையிலே ஞானஸ்தானத்தையும் கொடுத்து விட முடியும். இவைகள் எல்லாம் செய்கிறதுனால திருச்சபை கல்லறை தோட்டத்திலே இவர்களுக்கு கண்டிப்பாக இடம் கிடைக்கும். ஆனா இப்படிப்பட்டவர்கள் ஒருபோதும் பரலோகத்திற்கு தகுதியுள்ள நபர்களாக ஆக முடியாது. எனக்கு கல்லறை தோட்டத்துல மட்டும் இடம் இருந்துச்சுன்னா போதும், மற்றபடி பரலோகம் எல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய இஷ்டப்படி நீங்க வாழலாம். ரட்சிக்கப்படாத, அபிஷேகத்தை பெறாத உங்களுடைய திருச்சபையின் போதகர் என்னெல்லாம் உபதேசம் செய்கிறாரோ அதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய வழிகளிலே போய் கொண்டிருக்கலாம். ஆனா இப்படியாகலும் நான் பரலோகத்துல போகணும், நான் மோட்சத்துக்கு போகணும், முக்தி அடையணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா வேதாகமம் காட்டுகிற அந்த வழியில நம்ம போனா மட்டும்தான் அதை அடைய முடியும். அதுக்கெல்லாம் எந்த ஒரு ஷார்ட்கட்டும் கிடையாது. ரட்சிப்பை பெறாத, அபிஷேகிக்கப்படாத, தாங்களே பரலோகத்திற்கு போக தகுதி இல்லாத நபர்களாக இருக்கிற இப்படிப்பட்ட போதகர்கள் உங்களுக்கும் பரலோகத்திற்கு போகிற வழியை காட்ட முடியாது. இப்படி தேவ ஆவியானவராலே நடத்தப்படாத நபர்களுடைய வாயிலிருந்து வருகிறது எல்லாம் தவறான பொய்யான சுவிசேஷமாகத்தான் இருக்கும். இப்படி பொய்யான சுவிசேஷத்தை அறிவிக்கிற நபர்களைத்தான் நாம கள்ள போதகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறோம். கள்ள தீர்க்கதரிசிகளையாவது எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஏன்னா இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்லுவாங்க. அவர்கள் சொன்னதின்படி நடக்கல அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னா இந்த மாதிரியான ஆட்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் அப்படிங்கறத மிக எளிமையாக கண்டுபிடித்து விட முடியும். ஆனா இந்த கள்ள போதகர்கள் இருக்கிறாங்க பாருங்க, இவங்க வேதாகமத்துல இருந்துதான் போதிப்பாங்க. ஆனா இவர்கள் சொல்லுகிறது வேதத்திற்கு புறம்பான காரியம், இது தேவனிடத்துல உங்களை கொண்டு போய் சேர்க்காது அப்படிங்கிறத பரிசுத்த ஆவியினால அபிஷேகம் பண்ணப்பட்ட நபர்கள் தான் சரியாக கண்டறிய முடியுமே ஒழிய மற்றவர்கள் எல்லாம் இவர்களுடைய உபதேசத்திலே மிக எளிதாக விழுந்து போயிடுவார்கள். முதலாவதாக தவறான சுவிசேஷம் எது அப்படிங்கிற ஒரு அறிவு நமக்கு இருக்கணும். அப்பதான் அதுல இருந்து நம்ம விலகி இருக்க முடியும். இயேசு உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், உங்களுடைய துக்கம் மாறும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும், வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க போகிறார், பில்லி சூனிய கட்டுகள் உடையும், இயேசு உங்களை விடுதலையாக்குவார், இயேசு உங்களை சுகமாக்குகிறார், இயேசுவை நம்புங்க, இயேசு உங்களுக்கு நன்மை செய்வார், இயேசு நல்லவர். இவைகள் எதுவுமே சுவிசேஷத்திலே சேர்த்தி இல்லை. சுவிசேஷம் அப்படிங்கிறது பாவத்திலிருந்து ஒரு மனிதனை விடுதலையாக்கி அவனை தேவனோடு கூட ஒரு உடன்படிக்கைக்குள்ள உறவுக்குள்ள கொண்டு வருகிறது தான் சுவிசேஷம். நம்ம மேலே குறிப்பிட்டோம் இல்லையா, இதுதான் சுவிசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமா இயேசு உங்களை சுகமாக்குவாரு, உங்களை குணமாக்குவாரு, கண்ணீரை துடைப்பார், அந்த மாதிரியான காரியங்களிலே ஏதாகிலும் ஒரு காரியத்தை நீங்க சொல்கிறதுனாலே ஜனங்கள் பாவ உணர்வு அடைவார்களா? அவங்க தங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டு தேவனிடத்திலே சேர்வார்களா? சோ இது நடக்க போகிறது இல்லை. அப்படிங்கும் போது இவைகள் சுவிசேஷம் கிடையாது. ஆனா இந்த போலியான சுவிசேஷகர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை சொல்லிதான் குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுத்து கூட்டத்தை சேர்க்கிற மாதிரி ஜனங்களை சேர்க்கிறாங்க. சேர்த்த பிற்பாடாவது ஒழுங்கான சுவிசேஷத்தை அவங்க சொல்றாங்களா அப்படின்னு சொன்னா கிடையாது. எல்லாருடைய பிரச்சனைகளுக்கும் மூல வேர், மூல காரணம் என்ன? புத்தராக மாறிய சித்தார்த்தர் தன்னுடைய இளம் வயதிலே மனிதனுக்கு இப்படி மரணம் வருது, வியாதி வருது, மூப்பு அப்படின்னு சொல்ல போகிற வயோதிபம் வருது, என்ன காரணம் இதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சாராம். கடைசியா அவருக்கு என்ன தோணுச்சுன்னு சொன்னா, ஆசையே எல்லா துன்பத்திற்கும் காரணம், அதனால ஆசைப்படாம இருந்துச்சுன்னு சொன்னா துன்பங்கள்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சதா புத்த மதத்தை சேர்ந்த அத்தனை பேரும் புத்தரை ஒரு கடவுளை போல நினைச்சு வணங்குறாங்க. ஆனா அந்த ஆசையை திறந்துட்டா அதுக்காக மூப்பு வரவே வராதா? ஆசையை திறந்துட்டா அந்த மனிதர் சாகவே சாக மாட்டாரா? ஆசையை திறந்துட்டா அந்த மனிதனுக்கு வியாதியே வராதா? கிடையாது. அப்போ எல்லா துன்பத்திற்கும் காரணம் இது எதுவுமே கிடையாது. ஆனா நம்மளுடைய இந்திய ஜனங்களை பாருங்களேன், அவர்களுக்கு சிறந்த அறிவு இருக்குது. ஆன்மீகத்திலே இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவர்கள் ஒவ்வொருவருக்குமே ரொம்ப தெளிவா ரொம்ப நல்லா தெரியும், பாவம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வைங்களேன் வீட்டுல, உடனே இம்மீடியட்டா அவங்க கேக்குறதெல்லாம், ஐயோ நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, என் குழந்தைக்கு இப்படி வந்துருச்சு, எங்க வீட்டுல இந்த மாதிரியான பிரச்சனை நடக்குது, இந்த மாதிரியான எங்களுக்கு பொருளாதாரத்துல நஷ்டம் வந்துருச்சு, என்ன இது பண்ணேன்னு தெரியல, அந்த பாவத்தினால நான் இந்த மாதிரி கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிற நிறைய பேரை நம்ம பார்க்கலாம். வேதாகமம் அதைத்தான் குறிப்பிட்டு சொல்லுகிறது. நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆணிவேர் மூலவேர் பாவம். இந்த பாவத்தின் சம்பளம் தான் மரணம். ஆனா ஒவ்வொரு பிரச்சனை வரும்பொழுதும் நான் என்னதான் பாவம் பண்ணேன்னு தெரியல, என்னதான் பாவம் பண்ணேன்னு தெரியல, அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிற அந்த மனிதர்கள் அவங்களுடைய பாவத்தை குறித்த உணர்வு அடைகிறது இல்லை. மற்றவங்களை பார்த்து அவங்க எப்பவுமே கம்பேர் பண்ணிக்கிறாங்க. அவங்களை காட்டிலும் நான் நல்லா இருக்கேன், அவங்களை காட்டிலும் நான் நல்லவளா இருக்கேன், நான் வந்து நிறைய புண்ணியம் பண்றேன், தானம் எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களை அவங்க கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி என்ன யோசிக்கிறாங்க, இவங்களை விட நான் நல்லா தான் இருக்கேன், பாவத்தை கம்மியா தான் பண்ணிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் கூட அவர்களுடைய மனதுல என்ன இருக்குன்னு சொன்னா தீராத ஏதோ ஒரு பாவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பக்கம் ஓடி அந்த பாவத்தை தொலைக்கிறதற்காக நிறைய பரிகாரங்கள் நம்ம நாட்டுல தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் கூட பாவம் போயிடுச்சு, நம்ம இனி நிம்மதியா இருக்கலாம், நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம், மோட்சத்தை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற நிம்மதியோட யாருமே உட்கார்றது இல்ல. அடுத்து ஏதாவது ஒரு வழிமுறைகள் அவர்களுக்கு சொல்லப்பட்டுச்சுன்னா அதையும் அவர்கள் செய்து பார்க்கிறதுக்கு ஓடுறாங்க. சோ இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு பாவம்னா முதல்ல என்ன அப்படிங்கறத சொல்லுகிறது தான் சுத்த சுவிசேஷம். ஒரு தனி மனிதனோட பாவத்தை மட்டும் இல்ல, உலகின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசுவானவர் எல்லா பாவத்தையும் சுமந்து தீர்த்துட்டாரு. அதனால அவருடைய ரத்தம் மட்டுமே சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் அப்படிங்கிற உண்மையை அவர்களுக்கு சொல்லி அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தேவனை விசுவாசிக்கும் பொழுது முழுவதும் நம்ம பாவத்திலிருந்து விடுதலை அடைகிறோம். அதற்கு பின்பாக நம்ம பாவிகளா இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு வருகிறது இல்லை. இப்படி ஜனங்களை உண்மையாய் தேவனிடத்திலே சேர்க்கக்கூடிய இந்த மாதிரியான பியோர் gospel, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டுமே ஒழிய தேவையில்லாம அவர்களுக்கு அதை தருவாரு இதை தருவாரு, நிறைய நீங்க பணக்காரராகலாம் அப்படிங்கிற மாதிரியான பொய்யான காரியங்களை அவர்களுக்கு சொல்ல வேண்டாம். இப்படி சொல்கிற யாரும் சுவிசேஷகர்களும் கிடையாது, அது சுவிசேஷமும் இல்லை. ஏன்னா இவைகள் எல்லாவற்றிற்குமே உலகத்திலே தேவன் ஒரு மாற்றை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அதாவது ஒரு மனுஷனுக்கு வியாதி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா தேவனிடத்துல வந்து மட்டும்தான் வியாதியை சுகமாக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கு மருத்துவர்கள் இருக்கிறார்கள், மருந்துகள் இருக்கின்றன. அவைகளின் மூலமாகவும் தேவனை அறியாத, தேவனை தெரியாத, தேவனையே நம்பாத பலரும் சுகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அப்படி தேவன் ஒரு வழிவகையை உண்டாக்கி வைத்திருக்கிறார். வறுமையில இருக்கிறாங்க, தேவனிடத்துல வந்துதான் அவங்க அந்த வறுமையை போக்கிக் கொள்ளணுங்கிற அவசியம் இல்ல. கடின உழைப்பு உழைக்கிற எந்த மனிதனையும் அவன் வந்து தேவனை அறியாதவனாக இருந்தாலும் தேவன் ஆசீர்வதித்து உயர்த்தத்தான் செய்கிறார். கடன் பிரச்சனையில இருக்கிறாங்க, தேவனை அறிந்தவர்கள் மட்டும்தான் கடன் பிரச்சனையில இருந்து வெளியில வர்றாங்களா? தேவனை அறியாதவர்களும் தெரியாதவர்களும் நம்பாதவர்களும் கூட பேங்க் லோன் எடுக்கிறாங்க. வேற ஏதாவது ஒரு வகையிலே அவர்கள் பொருள் ஈட்டி அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றாங்க. அதே மாதிரி உங்களை வந்து ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாரு, நீங்க வந்து ஒண்ணு கொடுத்தீங்கன்னு சொன்னா அது நூறா பெருகும், உங்களை வந்து பணக்காரரா மாத்திடுவாரு. சோ இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே சுவிசேஷத்திலே சேராது. உங்க நம்மளை யாரையும் பணக்காரன் ஆக்கும்படியாக தேவன் இங்க வரல. அவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பல.
ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படியே அவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பி தந்தார். தேவனை அறியாத அம்பானியும் அதானியும் பணக்காரரா இல்லையா? டாடா பிர்லா இல்லையா? எலான் மஸ்க் இல்லையா? அதனால இது சுவிசேஷம் இல்லை அப்படிங்கறத நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பணக்காரனா மாறிட்டான்னு வைங்களேன், அவனுக்கு வியாதி நீங்கிருச்சு, அவனுக்கு வறுமை போயிடுச்சு, அவனுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துடுச்சு. சோ இது மாதிரியான காரியங்கள்லாம் நடக்கிறதுனாலே இந்த மனுஷன் பரலோகம் போயிட முடியுமா? இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த லாசரு ஐஸ்வர்யவான் ஓமையிலே லாசருவுக்கு வியாதி இருந்துச்சு, லாசரு வறுமையில இருந்தான், லாசரு ஒரு பிச்சைக்காரனா இருந்தான். அதே போல அந்த ஐஸ்வர்யவான் அவன் ரொம்ப சம்பிரமமா வாழ்ந்து கொண்டிருந்தான், அவனுக்கு எந்தவித குறைவும் கிடையாது. ஆனா வியாதியா இருந்த, வறுமையில இருந்த, பிச்சைக்காரனா இருந்த லாசரு பரலோகத்துக்கு போயிட்டான், ஐஸ்வர்யவான் நித்திய நரகத்திலே போடப்பட்டான். அதனால இந்த உலகத்துல உங்களுக்கு வியாதி இருக்கு, இந்த உலகத்துல நீங்க உங்களுக்கு வறுமை இருக்கு, இந்த உலகத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறது பெரிய விஷயம் கிடையாது. இனி நித்திய நித்தியமாய் ஒரு வாழ்க்கை வாழ போகிறோம். அந்த வாழ்க்கையிலேயே நீங்க நித்தியத்தை எங்கே கழிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த உலகத்திலே நம்ம இருக்க போகிறது மிக மிக குறுகிய காலம் மட்டும்தான். நித்தியம் அப்படிங்கிறது அதாவது முடிவே இல்லாத ஒரு வாழ்வு. அந்த வாழ்க்கையை நினைக்கும் பொழுது இந்த உலகத்திலே நம்ம வாழ போகிற வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நீர்க்குமிழி போல, பறந்து போகிற ஒரு காற்றை போல அப்படின்னு சொல்லிட்டு யோபு பக்தன் சொல்கிறார். அதனால நான் எப்படி பணக்காரன் ஆக முடியும், என் கடன் பிரச்சனை எப்படி தீரும், என்னோட வறுமை எப்போ ஒழியும், என்னுடைய வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா, சோ இது மாதிரியான காரியங்களையே எதிர்பார்த்து அவைகளையே தேடி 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 பரலோகத்தை நம்ம இழந்து போயிடக்கூடாது. அதனால வாழ்க்கையில எது முக்கியம் அப்படிங்கறத முதல்ல நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்க கேட்பது சுத்த சுவிசேஷம் தானா அப்படிங்கறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு பரிசுத்த ஆவியான நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.